நெல்லை மாநகராட்சி திமுக மேயர் சரவணன் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் வாக்கெடுப்பு காலை 11 மணிக்கு நடைபெறவுள்ள நிலையில் நெல்லை மாநகராட்சி வளாகம் முழுவதும் பரபரப்பான சூழல் நிலவி வருகிறது. இதுகுறித்த செய்தியாளர் செல்வராஜ் நேரலையில் வழங்கும் தகவல்களை தற்போது கேட்கலாம். செல்வராஜ், இது பற்றிய கூடுதல் விவரம் என்ன பதிவு பண்ணுங்க.
நிச்சயமாகமா திருநெல்வேலி மாநகராட்சியில் மொத்தம் 55 வார்டுகள் உள்ளன. இந்த 55 வார்டுகளில் 44 வார்டுகள் திமுக மாமன்ற உறுப்பினர்களும், 3 வார்டுகளில் காங்கிரஸ் உள்ளிட்ட 55 வார்டுகள் உள்ளன. இந்த 55 கவுன்சிலர்களில் மேயர், துணை மேயர் தவிர கிட்டத்தட்ட 53 மாமன்ற உறுப்பினர்களும் இன்று தங்களுடைய அந்த மாநகராட்சி கூட்டத்திற்கு வரக்கூடிய சூழ்நிலையாக இருக்கிறது. குறிப்பாக 38 மாமன்ற உறுப்பினர்கள் கடந்த மாதம் திருநெல்வேலி மாநகராட்சி ஆணையாளர் இடம் நேரடியாக தங்களுடைய மனுக்களை கொடுத்துள்ளார்கள். ஏனென்றால் நெல்லை மாநகராட்சி மேயர் சரவணன் மீது நம்பிக்கையில்லா வாக்கெடுப்பை நடத்தப்பட வேண்டும் என்பது தொடர்பாக தான் அவர்கள் தங்களுடைய இந்த வாக்கெடுப்பை நடத்துவது தொடர்பாக தங்கள் மனு கொடுத்துள்ளார். இந்த நிலையில் இன்று காலை 11 மணி அளவில் மேயருக்கான நம்பிக்கையில்லா வாக்கெடுப்பு என்பது நடைபெற உள்ளது. இந்த நடைபெறுவதையொட்டி திருநெல்வேலி மாநகராட்சி உள்ள கூட்டரங்கள் அனைத்துமே மிக தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளன. மேலும் இந்த மாநகராட்சி முழுவதுமே பலத்த போலீஸ் பாதுகாப்பும் போடப்பட்டுள்ளது. குறிப்பாக அந்த வாக்கெடுப்பு நடைபெறும் போது குறிப்பாக 44 மாமன்ற உறுப்பினர்கள் இன்று நேரடியாக அவர்கள் தங்களுடைய 80% மாமன்ற உறுப்பினர்கள் நேரடியாக வந்தால் மட்டும்தான் அந்த நம்பிக்கை வாக்கெடுப்பு என்பது நடத்த முடியும். ஆகவே அந்த 44 மாமன்ற உறுப்பினர்களும் நேரடியாக மாநகராட்சி கூட்டரங்குக்கு வந்தால்தான் அவர்களுக்கு மறைமுகமான வாக்கெடுப்பு நடத்துவதற்காக திருநெல்வேலி மாநகராட்சி ஆணையாளர் தாக்ரே சுபம் ஞானதேவராவ் அந்த தயார் நிலையை செய்துள்ளார். மேலும் இவர்கள் அனைவருமே தற்போது 3 இடங்களில் வெவ்வேறு சொகுசு வீடுகளில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றன. ஏனென்றால் திருநெல்வேலி மாநகராட்சி மேயர் சரவணனுக்கும் பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் வகாப்பிற்கும் இடையேயான நடைபெற்ற மோதலை தொடர்ந்துதான் அப்துல் வகாப்பிற்கு ஆதரவான கவுன்சிலர்கள் தான் இந்த வாக்கெடுப்பை நடத்தப்பட வேண்டும் என்பது மனு கொடுத்திருந்தார்கள். ஆகவே தனித்தனியாக 3 இடங்களில் மாமன்ற உறுப்பினர்கள் என்பது தங்க வைக்கப்பட்டுள்ளார்கள். அவங்க 3 பேரும் இன்று காலை 10:40 மணிக்குள் இந்த மாமன்ற கூட்டத்திற்கு அவர்கள் வருவார்களா என்பது தொடர்பாக தான் தற்போது அனைவர் மத்தியிலும் எதிர்பார்ப்பாக உள்ளது. என்றால் குறிப்பாக இந்த பகுதிக்கு அவர்கள் 44 மாமன்ற உறுப்பினர்கள் வந்த பிறகுதான் முதலில் அவர்கள் வாக்கெடுப்புக்கான கூட்டம் என்பது நடைபெறும். அதன் பிறகு வாக்கெடுப்பு நடத்துவது தொடர்பாக இந்த ஆலோசனை செய்யப்படும் என்று ஏற்கனவே மாநகராட்சி ஆணையாளர் என்பது தெரிவித்திருந்தார். அதற்கு ஏற்ப தற்போது அதற்கான ஏற்பாடுகள் அனைத்தும் செய்யப்பட்டுள்ளது. குறிப்பாக இந்த 2 பேருக்கான பிரச்சனை தொடர்பாக தான் தற்போது வரை இந்த வாக்கெடுப்பு என்பது நடத்துவதற்காக மாநகராட்சி நிர்வாகம் என்பது தங்கள் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளது. உமா.
செல்வராஜ், தற்போது அங்கு ஒரு பரபரப்பான சூழல் காணப்படும் நிலையில் காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்களா?
நிச்சயமாக திருநெல்வேலி மாநகராட்சி முழுவதுமே மிக அதிகமான போலீசார் என்பது குவிக்கப்பட்டுள்ளார்கள். ஏனென்றால் கிட்டத்தட்ட திருநெல்வேலி மாநகராட்சியில் 3 கோஷ்டிகளாக திமுகவினர் செயல்பட்டு வருகிறார்கள். ஒன்று பாளையங்கோட்டையை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் வஹாப் தலைமையில் ஒரு கோஷ்டியினரும், அதே போல தற்போது மத்திய மாவட்ட பொறுப்பாளராக உள்ள டிபிஎம் மைதீன்கான் தலைமையில் மற்றொரு தரப்பினும், மேலும் மேயர் தரப்பில் கிட்டத்தட்ட மேயர் சரவணன் தலைமையில் மற்றொரு தரப்பில், ஆக மொத்தம் 3 குழுவினராக செயல்பட்டு வரும் நிலையில் இந்த 3 பேரும் நேரடியாக இந்த பகுதிக்கு வந்தால் அதற்கு ஏற்ப தங்களுடைய பாதுகாப்பு பணி என்பது தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. என 2 கோஷ்டிக்காக மிக அதிக நாளாக செயல்பட்டு வரும் சூழ்நிலையில் ஏதேனும் பிரச்சனை ஏதேனும் ஏற்படக்கூடாது என்பதற்காக காவல்துறையும் மிக அதிகமாக குவிக்கப்பட்டுள்ளனர். ஆனால் இருந்த போதிலும் இவர்கள் அனைவருமே தற்போது இந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்திற்கு வருவார்களா என்பது பொதுமக்கள் மத்தியிலேயும் ஒரு எதிர்பார்ப்போடு தான் இருக்கிறது. தொடர்ந்து இந்த வளாகம் முழுவதுமே பலத்த போலீஸ் பாதுகாப்பும் போடப்பட்டுள்ளது.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி செல்வராஜ்.